ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சக்தி வாய்ந்த நாள். கடன் தீர துவரம் பருப்பை இப்படி வையுங்கள், கடன் தீர்ந்து பணம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை. பொதுவாக கடன் தீருவதற்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் நாம் கடனை திருப்பி செலுத்தணும் அப்படின்னா அந்த கடன் விரைவிலேயே தீரும் அப்படின்னு நான் நிறைய பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்படி நாம் செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் நாம் வாங்கின கடனை திருப்பி செலுத்தும் போது நீங்கள் அசலில் தான் கொடுக்கணும். நான் 10,000 ரூபாய் வாங்கினேங்க, 500 ரூபாய் வட்டியை கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு 500 ரூபாயே கொடுக்கக்கூடாது. 10,000 ரூபாய் வாங்கியிருக்கிறீங்க, ஒரு 1000 ரூபாய் பணம் இருக்குது, நீ இதை அசலில் வச்சுக்கோப்பா, நான் மீதியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு கொடுத்துட்றேன்னு அசலில் கழிச்சுக்க சொல்லி கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த 10,000 ரூபாய் கடன் வந்து விரைவிலேயே அந்த கடனை நீங்கள் திருப்பி செலுத்துவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்கும். அதனால் இதை வந்து நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் கடனை நீங்கள் திருப்பி வந்து கொடுக்கணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, அதுவும் இன்றைய நாள் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், சிவராத்திரி இது எல்லாமே இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால் கடன் தீர்வதற்கு நீங்கள் வந்துட்டு சில பரிகாரங்களை நான் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து ஒன்றொன்னா நம்ம இப்போ என்னன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் போட்டுட்டு வாங்க. இன்றைய தினம் பிரதோஷம். பிரதோஷ நேரத்தில் ஈசனுக்கு என்ன ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அதை கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் பணம் நம்மளுக்கு பெருகணும், கடன் தீரணும். நீங்கள் வீட்டில் செவ்வாய்க்கிழமை அன்று நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க, வெத்தலை தீபம் நாங்கள் ஏற்றுறோமா அப்படின்னு. வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய இரவு 8 to 9 அப்படிங்கிறது செவ்வாய் ஹோரை நேரம். இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. நீங்கள் இந்த துவரம்பருப்பு வந்து முருகப்பெருமானுக்கு பிடித்தது, செவ்வாய் பகவானுக்கும் உகந்தது.
அவருக்கு அதிபதி யாரு அப்படி செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு பிடித்த தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பை செவ்வாய்க்கிழமை நாட்களை ஒரு 50 கிராம் 100 கிராம்ல இருந்து உங்களுக்கு எவ்வளவு வசதி இருக்கோ அதை படி நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி உங்கள் துவரம்பருப்பு டப்பாவில் அதை வந்து என்ன பண்ணணும்னா அதில் கொட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு துவரம்பருப்பை போட்டுக்கோங்க. அதற்கு மேலே 6 1 ரூபாய் நாணயம், ஆறுமுகப்பெருமானை குறிக்கும் வகையில் 6 1 ரூபாய் நாணயத்தை வந்து அப்படியே ரவுண்டாக அதில் வந்து அந்த துவரம்பருப்பு டப்பாவில் போட்டுருங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வசம்பு ஒரு துண்டு. இப்போ துவரம்பருப்பு வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தானியம். 6 1 ரூபாய் நாணயம் மகாலட்சுமி தாயாரையும் 6 1 ரூபாய் நாணயம் முருகப்பெருமானையும் குறிக்கக்கூடியது. இதில் வைக்கக்கூடிய வசம்பு பணத்தை பெருக்கும், பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிகம் உள்ள பொருள். அதனால் இது 3 துவரம்பருப்பு, 6 1 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு துண்டு வசம்பு. இது இந்த வசம்பை வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கும். பேரம் பேசாமல் வாங்கணும், அதெல்லாம் இதனுடைய சிறப்பு. 6 மணிக்கு மேலே இதோட பேரை கூட சொல்ல மாட்டாங்க. பிள்ளை வளர்த்தி அப்படின்லாம் கூட இதை வந்து சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இதை வந்து அரைச்சி அந்த நாக்கில் தடவி விடுவாங்க. பேச்சு திறமை நல்லா வரணும், திருத்தமாக பேசணும், தெளிவாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் இதை வந்து ஒரு துண்டு அது கூட வச்சுக்கோங்க. அந்த துவரம்பருப்பு டப்பாலேயே போட்டு அதை அப்படியே மூடி க்ளோஸ் பண்ணி நீங்கள் சமையல் அறையிட அங்கேயே வச்சிடலாம். இப்படி இன்று செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரத்தில் செய்யும்போது உங்களுக்கு தீராத கடன் தீரும், செல்வ நிலை அதிகரிக்கும். நம்மளுக்கு வருமானம் பெருகிருச்சு, வருமானம் நம்மளுக்கு கரெக்டாக வருது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கடன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம கையில் பணம் இருந்தால் அந்த கடனை வந்து நம்ம திருப்பி செலுத்திடுவோம். ஆக நம்ம பணப்பற்றாக்குறையினால தான் அங்கங்கே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளே வருது. முதல்ல வருமானத்தை வந்து முருகப்பெருமான் பெருக்குவார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அப்படியே குறைச்சி கடனே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். அதுவும் இன்றைய நாள் மிகவுமே சக்தி வாய்ந்த நாள். 3 தினங்களும் ஒரே நாளில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இன்றைய நாள். நம்மளுக்கு சிவராத்திரி, பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது இணைந்து வரக்கூடிய காரணத்தினால மிக மிக அற்புதமான இந்த நாளை யாருமே தவறாதீங்க. உங்களுக்கு துவரம்பருப்பு இருக்குது, டப்பா நிறைய நாங்கள் வச்சுருக்குறோங்க அப்படின்னா நீங்கள் 6 1 ரூபாய் நாணயம், ஒரு துண்டு வசம்பு, இது இரண்டையும் அதில் சேர்த்துக்கோங்க. கம்மியாக தான் இருக்குமா அப்படின்னா ஒரு 100 கிராமோ 1/4 கிலோவோ நீங்கள் வாங்கி அந்த துவரம்பருப்பை நிரப்பிட்டு அதற்கு மேலே அந்த 6 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு வசம்பையும் வச்சுருங்க. சரி, இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்மளுக்கு நாணயங்கள் அப்படியே இருக்கும். துவரம்பருப்பை நீங்கள் சமையலுக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். அது முழுவதும் தீருவதற்கு முன்னாடி துவரம்பருப்பை வாங்கி நீங்கள் நிரப்பிக்கோங்க. ரொம்ப விசேஷம். வசம்பு 3 மாதத்துக்கு கெட்டே போகாதுங்க. அது வாசமாக இருக்கும். அது பணத்தை வந்து பெருக்கும். உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். கடன் தீர்ந்து ஒரு செல்வ வளமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிவகுக்கும். நம்பிக்கையோட இன்றைய இரவு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.